யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது யூபிஎஸ்சிலேருந்து எக்ஸாமுக்காக டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மொத்தம் எத்தனை வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கன்சி ஆல் ஓவர் இந்தியாவில் கேட்டிருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸில் தான் கேட்டிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபை அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குற இந்த U P S C dot government dot in இந்த வெப்சைட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் போனால் நம்மளால் அப்ளை பண்ண முடியாது. எந்த வெப்சைட்டில் போனால் அப்ளை பண்ண முடியுன்றதை நான் வீடியோவில் எண்டில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்கமிங் governmentjobs எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ இந்த ஜாபை அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி, எந்த டிகிரி எனி டிகிரி முடிச்சிருந்தாலுமே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒரு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கலாம். இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமில் என்னென்ன மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு. ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிம்ஸு, ரெண்டாவது மெயின்ஸ் எக்ஸாமு, அதை நம்ம பாஸ் பண்ணோம்னா இன்டர்வியூ. இது எல்லாருக்குமே தெரியும். இது யூபிஎஸ்சி அட்டம் பண்ண எல்லாருக்குமே தெரியும். அட்டம்ப்ட் பண்ணாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமு எங்கே தமிழ்நாட்டில் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, அப்புறம் வெள்ளூரில். அதுக்கப்புறம் அதில் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் எக்ஸாம் வந்து எங்கே நடக்கும்னா சென்னையில் மட்டும்தான். வேறு எந்த லொக்கேஷனுமே நடக்காது. சென்னையில் போய் தான் நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பேமெண்ட் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி இவங்க எல்லாமே பேமெண்ட் பண்ண தேவையில்ல. அதர் அப்ளிகன்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் காட்டுற U P S C online dot N I C dot in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனால் தான் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் வரும். இப்போ வீடியோவில் பா காட்டுற மாதிரி தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். உங்களோட நேம், நம்பர் எல்லாமே போட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணவங்க ஆல்ரெடி ரெஜிஸ்டர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ யூபிஎஸ்சிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். யூபிஎஸ்சி அட்டன் பண்ணணும்னு இருந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலை.